அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கு அருள்தாதா. வள்ளல்கள் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேன் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் உரைநடை பகுதியில் வள்ளற்பெருமான் அருளிய ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்பது பற்றி சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்று அதை தொடர்ந்து சிந்திப்போம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். அதாவது பர இன்பம் அப்படின்னா இச்சை, இச்சைனா விருப்பம் முதலியவைகளை பற்ற உண்டாகின்ற துன்பத்தை நிவர்த்தி செய்விப்ப செய்விப்பதில் வரும் இன்பம் அபர இன்பம். அவை இம்மையில் அனுபவிக்கின்ற இன்பங்களை சிலவென்று அறிய வேண்டும். அது வந்து இப்போ வந்து அதையெல்லாம் நாம் இந்த இப்போ நாம் அனுபவிக்கிறத அது உதவும். பர இன்பம்னா இறைவன் அடையக்கூடிய அந்த இதில் நம்ம பர இன்பத்துக்கு அது இவையெல்லாம் அபர இன்பம் வந்து நமக்கு இவ்வுலக வாழ்க்கைக்கு மட்டும்தான் அனுபவிக்கிறதுக்கு உதவும், இன்பம் இன்பம் அனுபவிக்கிறதுக்கு. அவை என்ன என்னென்னு பார்த்தோம்னா, உடுப்பதற்கு வஸ்திரம் இல்லாமலும், இருப்பதற்கு இடம் இல்லாமலும், உழுவதற்கு நிலம் இல்லாமலும், பொருந்துவதற்கு மனைவி இல்லாமலும், விரும்பியபடி செய்வதற்கு பொருள் முதலிய வேறு வேறு கருவிகள் இல்லாமல் துன்பப்படுகின்ற ஜீவர்கள் விஷயத்தில் ஜீவகாருண்யம் தோன்றி உடுப் அப்படி ஜீவகாருண்யம் இல்லவங்க தெய்வம் இருப்புற இருக்கிறவங்க உடுப்பதற்கு வஸ்திரம் துணி, அதாவது துணி, உடுப்பதற்கு துணி, இருப்பதற்கு இடம், உழுவதற்கு நிலம், பொருந்துவதற்கு பெண், விரும்பிய வழி செய்வதற்கு பொருள் முதலானவை கொடுத்தபோது பெற்றுக்கொண்டவர்களுக்கு உள்ளிருந்து முகத்தினிடமாக தோன்றுகின்ற இன்ப விளக்கம். உள்ள மகிழ்ச்சியோடு அவங்க கொடுத்ததுனால அவங்களுக்கு நமக்கு இப்படியெல்லாம் இருந்தால் நமக்கு கொடுக்குறாங்க, நமக்கு இதனால் நம்ம இந்த உலக இன்பத்தை அடையலாம்ட்டு அவங்க உள்ளத்திலிருந்து அந்த இன்ப முகத்தினிடமாக உள்ளிருந்து முகத்தினிடமாக தோன்றுகிற இன்ப விளக்கமும், அந்த இன்பத்தை கண்டு கொடுத்தவர்களுக்கு உண்டாகிற அந்த கொடுத்தவங்க வந்து அவங்க மகிழ்ச்சி அடைகிறத பார்த்து உண்டாகிற இன்ப விளக்கமும், கடவுள் கரணத்தில் ஏகதேகமும் ஏகதேசமும், ஜீவகாருண்யத்திற் பூரண முகமாக தோன்றுகின்றவை ஆதலால் இது அது அபர இன்பம் என்று அறிய வேண்டும். அதனால் வந்து இந்த உலகத்துக்கு மக்கள் இன்பம் அடையிறதுக்கு இப்போ அதுக்கு வந்து கருவியாக இருக்குது. அதனால் வந்து அது வந்து அபர ஜீவகாருண்யம் என்று நாம் தெரிஞ்சு கொள்ளலாம். பர இன்பம் என்பது, பர இன்பம்னா மேலான இறைவன் அடையக்கூடிய அந்த இன்பத்தை அடையிறது. மரணமிலா பெருவாழ்வு என்னும் அந்த உயர்ந்த வாழ்வை அடைவதற்கு உதவியாக இருப்பது பர இன்பம். பசியினால் வரும் துன்பத்தை நிவர்த்தி செய்விப்பதில் வரும் இன்பம் ப பர இன்பமாகும். அவை இம்மையில் போக சித்திகளாலும் யோக சித்திகளாலும் ஞான சித்திகளாலும் வருகின்ற இன்பங்களும் முடிவில் அனுபவிக்கப்படும் மோட்ச இன்பமும் ஆகும் என்றறிய வேண்டும். உண்பதற்கு ஆகா ஆகாரம் இல்லாமல் சோர்வடைந்த ஜீவர்களுக்கு ஜீவகாருண்யத்தால் ஆகாரம் கொடுக்க உண்டு பசி நீங்கிய தருணத்தில், பசி ரொம்ப பசியாக இருக்கும்போது அவருக்கு உணவு கொடுக்கும்போது அவங்க உண்டு பசி நீங்கிய தருணத்தில் அந்த ஜீவர்களுக்கு அகத்தினிடத்தும் உள்ளத்திலையுமே முகத்தினிடத்திலையும் முகத்திலையுமே தழைத்து பொங்கி ததும்புகின்ற இன்பம், அது தழைத்து அப்படியே வளர்ந்து பொங்கி ததும்புமா, அப்படிப்பட்ட இன்பம் அது கண்டபோது கொடுத்தவர்களுக்கு அதை பார்த்து அவங்க மகிழ்ச்சி அடைகிறத பார்த்து கொடுத்தவங்க தயவோடு கொடுத்தவங்க அவங்களுக்கு உதவி செஞ்சவங்களுக்கு கொடுத்தவர்களுக்கு அகத்திலும் முகத்திலும் அவ்வாறு உண்டாகிற இன்பமும் ஆன்ம ச ஆன்ம சகிதமாகிய கடவுள் கரணத்திற் பூரணமாக தோன்றுகின்றவையால், கடவுள் இருக்கிற அந்த கரணம்னாக்கா மனம் புத்தி சித்தம், அதில் வந்து நம்ம உள்ளத்தில் இறைவன் இருக்கிறார். அவர் அந்த இன்பம் அடையும் போது அவர்களை பசி நீங்கி அகத்திலே முகத்திலே இன்பம் அடையும் போது அதை பார்த்து கொடுத்தவங்க இன்பம் அடையும் போது அந்த கடவுள் கரணத்தில் வந்து பூரணமாக அது வந்து தோன்றும் அந்த இன்பம். இப்படி மகிழ்ச்சி நாம் கொடுத்து மகிழ்ச்சி நீங்கி நல்லா பசி நீங்கிட்டாங்க அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரு பூரண இன்பம் தோன்றும். அது அப்படி தோன்றதுனால பர இன்பம் என்று அதை அறிய வேண்டும். அது வந்து மேலான இறைவனை அடையக்கூடியதற்கு உதவக்கூடிய பர இன்பம்னு நாம் அதை தெரிஞ்சு கொள்ளணும். வஸ்திரம், இடம், நிலம், பெண், பொருள் முதலானவைகள் இல்லாமல் துன்பப்படுகின்றவர்கள் அத்துன்பங்களை மன எழுச்சியால் சகித்து கொண்டு உயிர் தரித்து தங்களால் செய்யக்கூடிய முயற்சியை செய்யக்கூடும். அதையெல்லாம் நாம் த சகிச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு நாலு நாளைக்கு கூட சகிச்சுக்கலாம். இல்லாமல் அதை எப்படியாவது சகிச்சுக்கலாம். ஆனால் பசி அந்த மாதிரியே சகிக்க முடியாது. பசியினால் துன்பம் நேரிட்ட போது மன எழுச்சியால் அத்துன்பத்தை சகித்து கொள்ள முடியாது. சகிக்க தொடங்கில் அப்படி சகிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா உயிர் இழந்துருவாங்க, உயிர் உயிர். அதனால தான் வள்ளற்பெருமான் அதை பசி வந்து முதல் முதல் வகையாக சொல்கிறார்கள்.
பசி சகி பசி பசியினுடைய சகியாம் சகியாம் சகிக்க முடியாமை பற்றி வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். பசி நேரிட்ட போது பெற்றவர்கள் பிள்ளைகளை விற்றும், பிள்ளைகள் பெற்றவர்களை விற்றும், மனைவியை புருடன் விற்றும், புருடனை மனைவி விற்றும் அந்த பசியினால் வரும் துன்பத்தை மாற்றிக்கொள்ள துணிவார்கள் என்றால், அந்நியமாகிய வீடு, மாடு, நிலம், உடைமை முதலியவைகளை விற்று பசியை நீக்கிக் கொள்வார்கள் என்பது சொல்ல சொல்ல வேண்டியதில்லை, நாம் நாமே தெரிஞ்சுக்கலாம். உலகம் முழுவதும் ஆளுகின்ற சக்கரவர்த்தியாகிய அரசனும் பசி நேரிட்ட போது தனது அதிகார உயர்ச்சி முழுவதும் விட்டு, தன் அதிகாரத்தையெல்லாம் விட்டு தாழ்ந்த வா வார்த்தைகளால் பசி நேரிட்டது என்ன செய்வது, ஐயோ பசிக்குது என்ன செய்யறதுன்னு தாழ்மையாக கேட்பாரா அப் என்று அருகில் இருக்கிற அமைச்சர்களிடத்தை குறை சொல்லுகிறான். அமைச்சர்களிடத்தில் இப்படி பசியாக இருக்குது என்ன பண்ணலாம்ட்டு அமைச்சரை கேட்பாரா அரசனும் பசி வந்தபோது. பகைவரால் எரியப்பட்டு மார்பில் உருவிய பாணத்தையும் கையால் பிடித்து கொண்டு எதிரிட்ட பகைவரையெல்லாம் அஞ்சாது ஒரு நிமிஷத்தில் வெல்லத்தக்க சுத்த வீரரும் பசி நேரிட்ட போது சௌகரியத்தை இழந்து பசிக்கு அஞ்சி பக்கத்தில் நிற்கின்றவரை பார்த்து இளைப்பு வருமே, பசி வருமே, சண்டை செய்வது எப்படி என்று பக்கத்தில் இருக்கிறவங்கிட்ட முறையிடுவார்களாம். இவ்வுலக போகங்களோடு இந்திர போகம் முதலிய போகங்களையும் துரும்பாக வெறுத்து முற்றும் துறந்து அறிவை அறிந்து அனுபவி அனுபவம் விளங்க விளங்கிய ஞானிகளும் இந்திரியங்களை இந்திரியங்களை அடக்கி மனோலயம் செய்து உண்மை நிஷ்டையில் இருக்கிற யோகிகளும் இறந்தோரையும் எழுப்பத்தக்க அளவிறந்த மகத்துவங்கள் விளங்கிய சித்தர்களும் முனிவர்களும் தவசிகளும் பசி நேரிட்ட போது தங்கள் தங்கள் அனுபவ லட்சியங்களை விட்டு அடுத்த ஊரை நோக்கி பிச்சைக்கு வருகின்றார்கள். பழி பிச்சை நேராத போது நிலை கலங்குகின்றார்கள். பிச்சை கிடைக்கலன்னா உணவு கிடைக்கலன்னா கலங்குவார்கள், பசி என்ன பண்ணுறது அப்படின்னு. சொற்பனத்தில் ஓர் இழிவு வரினும் அது குறித்து உயிர்விடத்தக்க மாணிகளும் பசி நேரிட்ட பசி நேரிட்ட போது சொல்லத்தகாதவர் செல்லத்தகாதவரிடம் சொல்லி மானம் குலைகிறார்கள். சாதி சமய ஆச்சாரங்களில் அழுத்தமுடைய ஆசாரியர்களும் பசி வந்தபோது ஆசாரத்தை மறந்து ஆகாரத்திற்கு எதிர்பார்க்கின்றார்கள். கல்வி கேள்விகளை நிரம்பி அறிதற்கரிய நுட்பங்களை அறிந்து செய்யத்தக்க செய்கைகளை செய்து முடிக்க வல்லவர்களும் பசி நேரிட்ட போது அறிவும் கருத்தும் அழிந்து தடுமாறுகிறார்கள். இராப்பகல் தோன்றாது புணர்ச்சி இன்பத்தில் பொங்குகின்ற காமிகளும் பசி நேரிட்ட போது புணர்ச்சியை மறந்து காமத்தை கசந்து கலங்குகின்றார்கள். நாமே பெரியர், நமக்குமேற் பெரியவர் இல்லை என்று இருமாப்படைகின்ற அகங்காரிகளும் பசி நேரிட்ட போது அகங்காரம் குலைந்து ஆகாரம் கொடுப்பவரை பெரியவராக புகழ்கிறார்கள்.
ஒரு வகை காரியங்களில் அநேக வகைகளாக உபசரிக்க செய்கின்ற டம்பர்களும் டம்ப டம்பமாக சொல்கிறாங்கள, பசி நேரிட்ட போது அந்த டம்பத்தை இழந்து மயங்குகின்றார்கள். பசி வந்ததுனாக்க அந்த டம்பத்தை இழந்து மயங்குகிறார்கள். இவரிடம் இப்படி இப்படியானால் ஒரு வகை ஆகாரமும் இல்லாத இப்படி எல்லாம் இருக்கிறவங்க இப்படிப்பட்ட கஷ்டத்தை பசியினால் அனுபவிப்பாங்கனாக்கா, எந்த வகை ஆதாரமும் இல்லாத ஏழைகள் பசி நேரிட்ட போது என்ன பாடுபட்டார்கள், என்ன பாடுபட ப படமாட்டாங்க, என்ன பாடுபடுவார்கள்? அந்த காலத்தில் அந்த ஏழைகளுக்கு ஆகாரம் கிடைத்தால் எப்படிப்பட்ட சந்தோஷம் உண்டாகும்? அந்த சந்தோஷத்தை தோற் அந்த சந்தோஷத்தை தோற்றுவித்தவர்களுக்கு எப்படிப்பட்ட லாபம் கிடைக்கும்? இப்படிப்பட்டதென்று சொல்லுவதற்கும் அருமை என்று நாம் அறிதல் வேண்டும். அதனாலேயே வந்து உணவு பசியோடு இருக்கிறவங்களுக்கு உணவு பசியாற்று வைக்கிறத உயர்ந்த ஒரு ஜீவகாருண்ய ஒழுக்கம்ட்டு வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடருவோம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.